HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தமிழ்நாடு ஸ்கீம் என்ன அப்படின்னா தொல்குடி திட்டம். ஆல்ரெடி நம்ம சேனலில் tamilnaduschemes, central government schemes தொடர்பாக வீடியோஸ் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானையும் கூடவே கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தொல்குடி திட்டம் யாருக்காக கொண்டு வந்திருப்பாங்கன்னா பழங்குடியின சமூக மக்களுக்காக கொண்டு வந்திருப்பாங்க. இது 2024 மார்ச் மாதம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? முதன் முதல்ல இந்த திட்டம் எங்கே அறிமுகப்படுத்தியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இந்த திட்டத்தை எந்த அமைச்சகம் செயல்படுத்துதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகம் தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வர்றாங்க. சரிங்களா? இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பழங்குடியினர் சமூக மக்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்தி கொடுக்குறது தான். சாலை வசதி, குடிநீர் வசதி, இந்த மாதிரி எல்லா வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்குறது. மேலும் அந்த சமுதாயத்தில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கறது. இது எல்லாமே இதோட நோக்கம். இந்த திட்டம் 2024 to 25ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் தான் தமிழக அரசு அறிவிச்சிருப்பாங்க. இதுக்கான நிதி 1000 கோடி ரூபாய். சரிங்களா? டார்கெட் வந்து 4 இயர்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த திட்டம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இது போல் திட்டங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட இணைந்திருங்க. Thank you.